வாழ்க வையகம். நண்பர்களே, Distance Healing, தொலைதூர சிகிச்சை. ஒரு புகைப்படத்தை பார்த்து அவர் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நாம் இருந்த இடத்துல இருந்து அவருக்கு சிகிச்சை கொடுக்க முடியும். நம்ம சக்தியை அவருக்கு அனுப்ப முடியும். ஒருவரை நேரில் பார்க்காமலேயே சிகிச்சை கொடுக்க முடியும். இதுக்கு பெயர் ரெய்க்கி. முத்திரைகள் மூலியமாக இந்த சிகிச்சை கொடுக்க முடியும். சொல்லும் பொழுது நம்பிக்கை இருக்காது, ஆனால் முடியும். இப்போ நம்ம ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கோம். நம்ம செல்ஃபோன் பேக்கெட்லேருந்து எடுத்து ஒரு நம்பர் போட்டோன்னே உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற இன்னொரு செல்ஃபோன் ரிங் ஆகுதா இல்லையா? இது ஏன் எப்படி வேலை செய்யுதுன்னு கண்ணுக்கு தெரியலையா இல்லையா? ஒரு ஐநூறு வருஷம் முன்னால் இந்த மாதிரி ஒரு விஷயம்னு சொன்னால் யாராவது நம்பியிருப்பாங்களா? மனிதன் உருவாக்கின ஒரு சாதாரண செல்ஃபோனே இங்கே அடித்தா அங்கே அந்த கனெக்ஷன் போகுது அப்படின்னா, இறைவன் உருவாக்கின நமது உடல், மனம், ஆன்மா இங்கே சொன்னால் அங்கே கேட்கும். ரெய்க்கி ஒரு அருமையான ஒரு சிகிச்சை முறை.
ஸோ ரெய்க்கிங்கிறது healing method as well as it's a spiritual step for us to ultimately attain our goal. அதாச்சும் நம்மளோட நான் யார் அப்படிங்கிற ஒரு கொஷின் எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்தில் வரும். அந்த கொஷின் வரும்போது ரெய்க்கிங்கிறதும் ஒரு வகையான பாதை. அந்த கொஷினை நீங்கள் உள்வாங்கி அந்த ஒரு ரெய்க்கி மெடிடேஷன் மூலமாக ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே போகிறதுக்கு இது ஒரு கருவியாகும். ரெய்க்கிங்கிறது பிரபஞ்ச காந்த சக்தி ஆர் பிரபஞ்ச சக்தி. சக்தின்னு போது என்ன? ஸோ நம்ம சொல்றோம் இல்லையா, பிராண சக்தின்னு சொல்றோம். ஸோ உயிர் உள்ளவங்களுக்கும் உயிர் இல்லாத ஒன்றுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் சொல்லுங்க. ஸோ உயிர் உள்ளவங்க கிட்ட நீங்க சப்போஸ் ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னாக்கா நீங்க வந்துட்டு ஏதோ ஒண்ணு அந்த அவரை வந்து இம்மிடியட்டா ஒரு மயக்கம் தெளிக்கிறதுக்கு ஒரு தண்ணி தெளிக்கிறீங்க, இல்லை டக்குன்னு வந்துட்டு உழுக்குறீங்க அப்படின்னா ஆ அப்படின்னும் போது அவர் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. அந்த ரெஸ்பான்ஸ் அந்த கண்ணை திறக்கிறதுக்கு அதை இது பண்ணும்போது டக்குன்னு எல்லாரும் என்ன பண்ணி பண்ணுவாங்க, மூச்சு வருதா பாருப்பா ஃபர்ஸ்ட் அப்படின்னுவாங்க. ஸோ எப்போ வந்து மூச்சு நிற்குதோ, எப்போ வந்து ரெஸ்பான்ஸ் இல்லையோ, அப்போ நம்ம வந்து அது உயிர் இல்லை அப்படிங்கிறோம். அந்த உயிர் இல்லைன்னு போதே அவங்களோட பேரும் போயிடுது, அதோட அவங்களோட பேர் எடுத்துருவாங்க. அப்ப அவர் இறந்துட்டாரு, அவரோட உடல் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ஆன்மா வந்து இந்த உடல்ல இருக்கும் வரைக்கும் தான் இந்த பிராணசக்தி அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். அந்த பிராணசக்தியை வந்து உள்ளுக்குள்ள வாங்கி அதை வந்து கைட் பண்ணி நம்மளை வந்து ஆரோக்கியமாகவும் வேற வேற வேலைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு காரணியா இருக்கிறது ஒரு ஆன்மா. ஸோ இப்போ இந்த ஆன்மா, பிராணசக்தி, நம்மளோட தேகம், இது மூணுத்தையும் வந்துட்டு அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுன்றதுக்கு ஒரு சிம்பிளா வந்துட்டு நான் இந்த ஒரு கம்ப்யூட்டர் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நீங்க இந்த பிபிடியை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாரும் லேப்டாப் யூஸ் பண்றோம், இல்லை ஒரு கம்ப்யூட்டர் யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க. இந்த கம்ப்யூட்டர் வந்து நீங்க பாக்குறீங்க, அதுல கீபோர்டு இருக்கு, மானிட்டர் இருக்கு, ஸ்கிரீன் இருக்கு. இதெல்லாமே வந்து ஹார்ட்வேர்னு சொல்றாங்க. நம்மளோட பாடியும் ஹார்ட்வேருங்க. ஸோ இந்த ஹார்ட்வேர் இந்த ஹார்ட்வேரை வந்து யூஸ் பண்றதுக்கு நமக்கு நிறைய சாஃப்ட்வேர் வேணும் இல்லைங்களா? இந்த பிபிடி பவர் பாயிண்ட்ல பண்றோம். ஸோ நம்ம டைப் பண்றோம்னாக்கா வேர்ட் டாக்குமெண்ட்ல பண்றோம். அந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு அந்த கம்ப்யூட்டர்ல. ஸோ அந்த மாதிரி நம்மள வந்து நம்ம தேகத்தை நம்ம யூஸ் பண்றதுக்கு நிறைய நம்ம வந்து யோசனை பண்றோம். நிறைய வந்துட்டு இந்த ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது நம்மளோட சிந்தனைகள். அதெல்லாம் எங்க உதிக்குது அப்படின்னாக்கா நம்ம மனசுல உதிக்குது. ஸோ அந்த மனம் தான் வந்து இந்த சாஃப்ட்வேர் ப்ரொடியூசர். ஸோ மனம்ங்கிறது பாடியை யூஸ் பண்ணி ஹார்ட்வேரை யூஸ் பண்ணி நிறைய உற்பத்தி பண்ணுது. சரி, ஆனா இது எல்லாமே எலக்ட்ரிசிட்டி இல்லாம நடக்குங்களா? ஸோ நிறைய தடவை வந்து பேட்ரி சார்ஜ் இல்லைனாக்கா நீங்க இந்த லேப்டாப்பை யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த எலக்ட்ரிசிட்டி தான் நம்மளோட பிராணசக்தி.
இந்த வகுப்பு பிப்ரவரி பதினேழு முதல் பிப்ரவரி இருபத்தொன்று வரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இதை எல்லோரும் கற்றுக்கணும். இப்போது சமையல் அப்படிங்கிறது ஒரு வித்தை அப்படின்னு சொல்லி இது குறிப்பிட்ட பேர் தான் கற்றுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? வீட்டில் இருக்க எல்லாருமே சமையல் கற்றுக்கிட்டு சமையல் பண்ணி சாப்பிட்றோமா இல்லைங்களா? அந்த மாதிரி வைத்தியமும் எல்லாரும் கற்றுக்கணுங்க. ரெய்க்கிங்கிறது ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தர் கற்றுக்கணும். ஏற்கனவே வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிற, மருந்து கொடுக்குற எல்லா வைத்தியர்களும் கற்றுக்கணும். ரெய்க்கி ஒரு அருமையான ஒரு சிகிச்சை முறை, வித்தியாசமான சிகிச்சை முறை. இந்த ரெய்க்கியை ஐந்தே நாளில் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். டெய்லி ரெண்டு மணி நேரம், அஞ்சு நாள். பெங்களூரை சேர்ந்த திருமதி சாய் நிர்மலா அப்படிங்கிற மேடம் இந்த வகுப்பு எடுப்பாங்க. அஞ்சே நாள்.
ஒதுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரெய்க்கி கற்றுக்கலாம். எனவே நண்பர்களே, ரெய்க்கி என்ற அருமையான வகுப்பை ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள். இதற்கான கட்டணம் ரூபாய் ஆயிரம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா நீங்கள் அனாட்டமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஈவெண்ட் பேஜில் ரெய்க்கி லெவல் ஒன் அப்படிங்கிற விஷயத்தை கிளிக் பண்ணி நீங்கள் ஆயிரம் ரூபாய் செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். வாருங்கள் நண்பர்களே, நாம் பைத்தியத்தில் நிறையா விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. எனவே ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.